அத்தியாயம் 4. அகிலேஷ் சொன்னதில் அதிர்ந்து போய் நின்றிருந்த விக்ரம், என்னடா சொல்ற என்று அவனை கேட்க, உண்மையதான் விக்ரம் சொல்றேன் என்றவன் நடந்ததை அவனிடம் சொல்ல ஆரம்பித்தான். முத்தலையூரில் படித்த பெரிய மனிதர்களாக உள்ள சிலரில் ஒருவர் தனசேகரன் என்றால் மற்றொருவர் முத்துலட்சுமி. முத்துலட்சுமி செவிலியர் படிப்பினை முடித்துவிட்டு அங்கேயே அரசாங்க உத்தியோகத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். பல நகரங்களுக்கு மாற்றல் வந்தும் அவர் செல்லவில்லை. ஏனெனில் தன் மக்களுக்காக தனது சேவை தேவைப்படுகிறது என உணர்ந்து அங்கேயே இருந்துவிட்டார். பெரும்பாலும் அங்கு படித்தவர்கள் யாரும் வசிக்க மாட்டார்கள். ஏனெனில் கிராமம் என்பதால் வேலை தேடி வெளியிடத்திற்கோ அல்லது சென்னைக்கோ சென்று விடுவர். ஆனால் தனசேகரனுக்கு அவருடைய சொந்த ஊரான முத்தலையூர் உயிர் என்பதால் அங்கிருந்து செல்ல மனம் இல்லாமல் அங்கேயே தங்கிவிட்டார். ஆனாலும் அவரிடம் முக்கியமான பல வழக்குகள் வாதாடுவதற்காக குவிந்து கொண்டேதான் இருக்கும். அவர் கையில் எடுத்து வாதாடிய எந்த ஒரு வழக்கும் தோற்றதாய் சரித்திரம் இல்லை. மிகவும் பிரபலமான வக்கீலாக இருந்தாலும் தேவைப்படும் நேரம் மட்டும்தான் சென்னைக்கு வருவார். மற்ற நேரங்களில் அவரை நேரில் சந்திக்க வேண்டும் என்றாலோ இல்லை அவரை பார்க்க வேண்டும் என்றால் கூட முத்தலையூருக்கு தான் அனைவரும் வந்தாக வேண்டும். இதற்கு ராம் பிரபு மட்டும் விதிவிலக்கு. கல்லூரியில் படிக்கும் பொழுது இருந்து உயிராக இருந்த நண்பர்கள் என்பதால் அவருக்கு என்ன தேவை என்றாலும் ஒரு அழைப்பை விடுத்தால் சென்னைக்கு ஓடி வந்து விடுவார் தனசேகரன். முத்தலையூரில் இருந்த அகிலேஷ் தன் தந்தையின் பெயரை தனக்கு பின் வைத்து கொண்டு அங்கு உள்ள இளவட்டங்களுடன் சேர்ந்து சிறிய சிறிய தவறுகளை செய்து கொண்டு சுற்றி திரிந்தான். அன்று தன் நண்பர்களுடன் சுத்தி விட்டு வீட்டிற்குள் வந்தவனை, இன்னும் எவ்வளவு நாள் தான் இப்படியே இருக்கலான்னு இருக்க? இல்லனா சென்னையில இருக்க ராம்பிரபு அங்கிள் ஆபீஸ்ல ஏதாவது ஒர்க் பண்றியா? படிச்சுட்டு ஏன் இங்க சும்மா சுத்திக்கிட்டு இருக்கணும் என்று கேட்டார் தனசேகரன். ஆம், அகிலேஷ் தனது மேல் படிப்பை முடித்து 2 வருடங்கள் ஆகிவிட்டது. இங்கேயே இருப்பதால் தனது மகன் மற்ற நண்பர்களுடன் சேர்ந்து குட்டிச்சுவராக போவது போல தனசேகரனுக்கு தோன்றியதால் இவ்வாறு கேட்டார். நான் ஏன் இப்போ போகணும்? நீங்களே மேக்சிமம் அங்கிளோட எல்லா லீகல் டீலிங்ஸுக்கும் வக்கீலாக இருந்துக்கிட்டு இங்கே தான் இருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஊர் பிடிக்கும்போது இங்கேயே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, நான் எப்படி போவேன் என்று கேட்டான். நான் இந்த ஊரில் இருக்கணுங்கிறதுக்காக என் தொழிலை கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு வாழ்கிறதும் நீ இங்கேயே சும்மா சுத்துறதும் ஒன்னா அகிலேஷ் என்று சற்று கோபமாகவே கேட்டுவிட்டார் தனசேகரன். அங்கிருந்து அகிலேஷ் கோபமாக தன் தந்தையை பார்த்தபடி தனது அரைப்பக்கமாக நகர்ந்துவிட, சரியாக அந்த நேரம் பார்த்து அங்கே வந்த அகிலேஷின் தாய் அன்பு செல்வி, ஏங்க இப்படி பையனை திட்டுறீங்க என்று கேட்டார். அமைதியா இரு, எல்லாம் நீ கொடுக்குற இடம்தான் என்று அவரை திட்டிவிட்டு வெளியேறிவிட்டார் தனசேகரன். தந்தையிடம் கோபமாக பேசிவிட்டு அறைக்குள் சென்ற அகிலேஷின் பின்புறமாக சென்ற தேவிகா மெத்தையில் படுத்து இருந்தவனை அண்ணா என்று அழைக்க நிமிர்ந்து பார்த்து சொல்லுடா என்றான். அவனுக்கு தேவிகா என்றால் உயிர். தனக்கு பிறகு 7 வருடங்கள் கழித்து தேவிகா பிறந்ததால் அவளை சின்ன வயதிலிருந்தே அதிகம் அவன்தான் வைத்திருப்பான். அதனால் தேவிகாவிடம் மட்டும் எப்பொழுதும் கோபத்தை காட்ட நினைக்கவே மாட்டான் அகிலேஷ். அதனாலேயே அன்புகரசி ஏதாவது காரியம் அவனிடம் சாதிக்க வேண்டும் என்றால் தேவிகாவையே அனுப்புவார்.
ஏன் அண்ணா சாப்பிடாம உள்ள வந்துட்டீங்க, வாங்க சாப்பிடலாம் என்று அழைத்த தேவிகாவின் தலையை பாசமாக வருடியவன், நீ ஒழுங்கா சாப்பிடுடா, ஏன் ரொம்ப டல்லா தெரிகிற என்று அக்கறையாக தேவிகாவிடம் கேட்க, இல்லைண்ணா பப்ளிக் எக்ஸாம் இன்னும் 4 மாசத்துல வருது இல்ல, எக்ஸாம் வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிச்சுதானே ஆகணும் என்று கேட்டவளிடம், அப்படியெல்லாம் இல்லடா, உன்னால முடிஞ்ச அளவுக்கு படி சரியா, மார்க் கம்மியா வந்தா கூட நல்ல காலேஜா தேடி பிடிச்சு நான் உன்னை சேர்த்து விடுறேன் என்று மென்மையாக சொல்ல, சரி அண்ணா என்று சிரித்தபடி அங்கிருந்து ஓடிவிட்டாள் தேவிகா. அடுத்த நாள் காலையில் அகிலேஷ் மற்றும் அவன் நண்பர்கள் அனைவரும் எப்பொழுதும் போல அங்கிருந்த ஒதுக்குப்புறமான சந்தில் அமர்ந்து பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த பருவ வயது பெண்களை வம்பிழுத்து கொண்டிருந்தனர். அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கும் பெண்களுக்கு அந்த வழியில் செல்வது மட்டுமே ஒரே தீர்வாக இருக்க அவர்களின் அட்டகாசங்களை பொறுத்து கொண்டு அவ்வழியிலேயே சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அகிலேஷின் நெருங்கிய நண்பன் ஜனா எதேச்சையாக பைரவியை பார்த்து, ஏ பைரவி, நீ பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்க என்று சொல்ல அவனை திரும்பி பார்த்து முறைத்தவள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் செருப்பு பிஞ்சிடும் என்று சொல்லிவிட்டு சென்றாள். அனைவரும் அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்து விட்டனர். அதை பார்த்து மனதிற்குள் கோபம் கொண்டவன் அகிலேஷின் புறமாக திரும்பி, ஏன் மச்சான், நீ பெரிய வக்கீலோட பையன், ஆனா அந்த பைரவியோட அம்மா சாதாரண நர்ஸு வேலை செய்யறவங்க, அந்த பொண்ணை உன்னால கரெக்ட் பண்ண முடியாதா என்று அவனை உசுப்பி விடும் எண்ணத்தில் கேட்க அவனை நக்கலாக திரும்பி பார்த்தவன், உன்கிட்ட அவ எதிர்த்து பேசிட்டானே, என்ன அவகிட்ட கோத்து விட பாக்கறியா என்று கேட்டான். சும்மா ஏதோ பேசணும்னு பேசாத மச்சான், அவளை மாதிரி ஒரு அழகான பொண்ணு தேடினாலும் கிடைச்சிடுமா? உனக்கு அவளை பிடிக்கலையா? மனசை தொட்டு சொல்லு. அந்த பொண்ணுக்கு லவ் பண்ணக்கூடாது அப்படின்னெல்லாம் எண்ணம் இல்லை. அவங்க அக்கா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போயிட்டா. அந்த வருத்தத்துல அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு இவ அவளோட ஆசையெல்லாம் மறைச்சிக்கிட்டு வாழறா. ஆனாலும் உன்ன மாதிரி வசதியாகவும் அழகாவும் இருக்கிறவன வேணானா சொல்ல போறா என்று கேட்க அவனிடம் அதற்கு பதில் இல்லை. ஏனெனில் பைரவியின் அழகிற்கும் யாரையும் கண்டுகொள்ளாமல் இருக்கும் திமிருக்கும் அவனும் ஒரு அடிமைதான். அவன் பேசாமல் இருப்பதை பார்த்த அவன் நண்பன், சரி உனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அதெல்லாம் வேணாம், நீ அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி காட்டு என்று அவனின் குணம் புரிந்து அவன் ஈகோவை தொடுவது போல ஜனா சொல்ல, ஓ அப்படி வரையா, சரிடா, இதை நான் ஒரு சேலஞ்சாவே எடுத்துக்கிறேன் என்று சொல்லி முடித்திருந்தான் அகிலேஷ். அடுத்த நாள் எப்பொழுதும் போல பள்ளிக்கு வந்த பைரவியை வழிமறித்து நின்றான் அகிலேஷ். அவனை புரியாமல் பார்த்தவள், கொஞ்சம் நகர்றீங்களா, நான் ஸ்கூல் போகணும் என்று எந்த ஒரு பிசிறும் குரலில் இல்லாமல் தைரியமாக பேச அந்த நேரத்திலும் அவளுக்கு இருக்கும் தைரியத்தைக் கண்டு மெச்சினான் அகிலேஷ். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் பைரவி என்று சொன்னவனை நேராக பார்த்துவிட்டு, என்ன பேசணும், உங்களுக்கும் எனக்கு பேச என்ன இருக்கு, தயவு செஞ்சு நகருங்க, எனக்கு ஸ்கூல் லேட் ஆகுது என்று கடுப்பாக பேசியவளை எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஏறிட்டவன், நமக்குள்ள பேச எதுவும் இல்லையா, ஏன் தேவிகாவை பத்தி கூட பேசலாம் என்று கேட்டான். அவளுடைய உயிர் தோழியான தன் தங்கையை பற்றி பேச்சு எடுத்தால் தன்னிடம் சற்று அமைதியாக பேசுவாள் என்று நினைத்தே அவன் அவ்வாறாக கூறினான். ஆனால் ஏற்கனவே அகிலேஷ் பற்றி நல்ல எண்ணம் அவளுக்கு இருந்ததில்லை. சந்தில் அமர்ந்து கொண்டு பள்ளியில் படிக்கும் பெண்களை கிண்டல் செய்பவன் மேல் எப்படி நல்ல எண்ணம் வரும்? அவன் அவ்வாறாக கூறியதும் சற்று கடுப்பானவள், அதை அவகிட்ட பேசுங்க என்று விட்டு அவனை சுற்றி கொண்டு நகர சென்றாள்.
அப்படி எனக்கென்ன என்பது போல செல்ல நினைத்தவளின் மீது கோபம் கொண்டவன் வேகமாக அவள் கையை பிடித்து இழுக்க அவள் சுடிதாரின் ஒரு கைப்பகுதி கிழிந்து அகிலேஷின் கையோடு வந்தது. எதிர்பாராமல் நடந்த நிகழ்வால் நிற்க முடியாமல் தடுமாறியவளை உடனே இழுத்து அணைத்து கொண்டான் அகிலேஷ். அவனின் இத்தகைய செயலில் அதிர்ந்தவள் கஷ்டப்பட்டு அவனை தள்ளிவிட்டு நிமிர அவளை பார்த்து திமிராக சிரித்தபடி நின்றிருந்தான் அகிலேஷ். அதை பார்த்ததும் பைரவிக்கு கோபம் சுல் என வந்தது. அவனை முறைத்து பார்த்தவள் தன் காலில் இருந்த செருப்பை கழட்டி அவன் கன்னத்திலேயே அடித்து இருந்தாள். ஏய் என்றபடி அவன் அவளை நோக்கி ஒரு எட்டு எடுத்து வைக்க, என்ன பண்ணிடுவ, மிஞ்சி போனா என்ன அடிப்ப, அவ்வளவுதானே? பொண்ணுங்களோட பலவீனத்தை யூஸ் பண்ணி அவங்கள வீழ்த்துறது தானே உங்களோட எண்ணமா இருக்கு. உன்ன மாதிரி பொறுக்கியெல்லாம் யார் லவ் பண்ணுவா? நான் உனக்கு எத்தனாவது ஆளு, 10வதா இல்லை 11வதா? எந்த ஒரு பொண்ணும் தன்னை மட்டும் ஆசைப்பட்டு தன்னை மட்டும் விரும்புறனதான் ஏத்துக்க நினைப்பா. உன்ன மாதிரி கேவலமான ஜென்மத்தை இல்லை என்று விட்டு அவன் அப்படி நடந்து கொண்ட கோபத்தில் மனதில் இருந்த ஆத்திரத்தை எல்லாம் வார்த்தைகளால் வடித்துவிட்டு சென்று விட்டாள் பைரவி. இந்த வார்த்தைகள் எல்லாம் பிற்காலத்தில் எப்படிப்பட்ட விளைவினை ஏற்படுத்தப் போகிறது என தெரியாமல். அவள் அவ்வாறு பேசி சென்றதும் அங்கு இருந்த அகிலேஷின் நண்பர்கள் எல்லாம் அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்து விட்டனர். அவனுக்கு அது மிகவும் ஆத்திரத்தை கிளப்பியது. பற்களை கடித்து கொண்டு நின்றிருந்தவன் அருகே வந்த அவனிடம் பந்தய வைத்த நண்பன் ஜனா, நான் தான் சொன்னேன்ல மச்சி, அவளை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. நீ எவ்வளவு பெரிய வக்கீலோட பையனா இருந்தாலும் ஒரு நர்ஸோட பொண்ணுகிட்ட தோத்துட்ட பாத்தியா என்று அவனுடைய ஈகோவில் கை வைக்க அவனுக்கோ கோபம் புசு புசு என ஏறியது. அங்கு நிற்காமல் தனது வீட்டிற்கு வந்து கோபத்துடன் தனது அறைக்கதவை சாத்தி கொண்டவனுக்கு மனதிற்குள் கோபம் கொந்தளித்து கொண்டு இருந்தது. அமைதியாக படுத்து கொண்டவன் அன்று முழுவதும் வெளியில் வரவே இல்லை. அவனது தாய் அன்பு செல்வி வந்து அவனை சாப்பிட அழைத்தும், என்னை டென்ஷன் பண்ணாம போங்கம்மா, ஏன் தான் இப்படி டார்ச்சர் பண்றீங்களோ என்று திட்டி அனுப்பிவிட்டான். திடீரென அவன் அலைபேசி அழைக்க வேகமாக சென்று அலைபேசியை எடுத்து பார்த்தவனை அழைத்து கொண்டிருந்தது வேறு யாரும் அல்ல, விக்ரம் சக்கரவர்த்தி தான். வந்த அழைப்பை ஏற்று காதில் வைத்தவன், சொல்லு விக்ரம் என்றவனிடம், என்ன பண்ற அகிலேஷ் என்ற பேச ஆரம்பித்தவன் சிறிது நேரம் பொதுப்படையாக அவனிடம் பேசிவிட்டு, அகிலேஷ் நான் இன்னும் ஒரு வாரத்துல இந்தியா வரேன், முடிஞ்சா சென்னைக்கு வா என்று சொன்னான். விக்ரம் சக்கரவர்த்தி இங்கு வருகிறான் என்றதும் அந்த நொடியே அகிலேஷிற்கு கீழ்த்தரமான திட்டம் ஒன்று உருவானது. இந்த டைம் முத்துலையூருக்கு நீ வரையா என்று விக்ரம் சக்கரவர்த்தியிடம் அகிலேஷ் கேட்க, ஏன் எதுக்கு, எனக்கு சென்னையே பிடிக்கல, அங்க இன்னும் சலிப்பா இருக்குமே என்று சொன்னான் விக்ரம் சக்கரவர்த்தி. உனக்கு சர்ப்ரைஸ் ஒன்று ரெடி பண்ணணும், அதனால தான். ஏன் இத்தனை ரீசன் சொன்னாதான் வருவியா? எத்தனை தடவை உன்னை நான் பார்க்க சென்னைக்கு வந்திருக்கேன், ஒரு தடவை என்னை பார்க்க இங்க வா என்று அகிலேஷ் கட்டளையாக பேச, சரி வரேன் என்று சிரிப்புடன் சொன்ன விக்ரம் தனது அழைப்பை துண்டித்து விட்டான். இந்த இடத்தில்தான் அகிலேஷிற்கு பைரவி கூறிய எந்த ஒரு பொண்ணுக்கும் ஒழுக்கமான பையனை தான் பிடிக்கும் என்ற வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது.
என்ன ஒழுக்கம் இல்லாதவன் அப்படின்னு ஏன் முன்னாடியே சொல்றியா? உனக்கு நல்ல ஒழுக்கமானவனாவே ரெடியாயிருக்கான் என்று இகழ்ச்சியாக எண்ணிக்கொண்டான். ஜனாவின் உதவியோடு அவர்கள் இருக்கும் பகுதியிலிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி இருந்த ஒரு வீட்டினை வாடகைக்கு எடுத்தவன் அங்கே தனக்கு கிடைத்திருந்த இந்திராவின் புகைப்படங்களில் சிலதை பெரிதாக்கி அந்த வீட்டினில் மாட்டினான். பிறகு ஜனாவிடம் திரும்பியவன், எனக்கு காசு கொடுத்தா நாம சொல்ற வேலையை கேள்வி கேட்காம செய்யற ஒருத்தி வேணும் என்று கேட்க, அதுக்கெல்லாம் ஒரு பார்ட்டி ரெடியா இருக்கு மச்சி, ஆனா ஏன் திடீர்னு அப்படி ஒரு ஆள் கேட்கற என்று கேட்டவனிடம், சொல்றேன், நீ கூட்டிட்டு வர போறவகிட்ட நான் சொல்ற மாதிரி சொல்லு என்று அகிலேஷ் பேச ஆரம்பிக்க, வித்தியாசமா பண்ண போற போல என்று கேட்ட ஜனாவிற்கு வியர்க்க ஆரம்பித்து விட்டது. அவனுக்கு பைரவியை பிடிக்காது. அவளால் பல இடங்களில் கேலிக்கு உள்ளாகி இருக்கிறான். ஆனால் அவன் செய்த தவறு அவன் மூளையை எட்டவில்லை. அதனாலேயே அகிலேஷினை தூண்டிவிட்டு பைரவியை பழிவாங்க நினைத்தான். ஆனால் இந்த அளவிற்கு அகிலேஷ் திட்டமிடுவான் என்று ஜனாவிற்கு தெரியவில்லை. ஒரு நாள் விக்ரமிற்கு அழைத்தவன் அன்றிலிருந்து 2 நாட்கள் தள்ளி ஒரு குறிப்பிட்ட நாளினை சொல்லி அன்று வருகிறாயா என்று கேட்க, என்னடா வந்ததிலிருந்து வரட்டுமான்னு கேட்டுட்டு இருக்கேன், அப்பெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணாம இப்போ திடீர்னு 2 நாள் கழிச்சு வர சொல்ற என்று விக்ரம் கேட்டான். வாடா, அதான் சொன்னல்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு என்று பதில் கூறியவனை நினைத்து என்ன சர்ப்ரைஸோ என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாலும் வெளியில் எதுவும் பேசவில்லை விக்ரம். சரி என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாலும் சற்று யோசனையாகவே இருந்தது. ஏதோ அகிலேஷ் இந்த ஒரு வாரமாகவே சரியில்லையோ என்பது போலவே தோன்றியது. சேச்சா, அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்றான்ல, அதனால இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான், என்னான்னு தான் போய் பார்த்துக்கலாம் என்று நினைத்து கொண்டான் விக்ரம். அடுத்த நாள் வேண்டுமென்றே சீரியஸாக முகத்தை வைத்து கொண்டு தேவிகாவின் முன் அடிக்கடி நடமாடிக்கொண்டிருந்தான் அகிலேஷ். என்ன அண்ணா, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று அவனிடம் வந்து தேவியா கேட்க, இதுதானே அவனுக்கும் வேண்டும். உனக்கு ஒன்று தெரியுமா தேவிகா, பைரவியோட அக்கா இந்திராவை கல்யாணம் பண்ணான் இல்லையா தீனா, அவன் இந்திராவை கூட்டிக்கிட்டு இன்னும் 2 நாள்ல ஊருக்கு வரான், வந்துட்டு அன்னைக்கே இங்கிருந்து கிளம்பிடுவாங்க என்று சொல்ல, என்னைக்கு அண்ணா என்று கேட்டாள் தேவிகா ஆவலுடன். அவளிடம் புதன்கிழமை என்று சொன்னவன், யார்கிட்டையும் சொல்லிடாத, நான் தான் அவங்களுக்கு சில ஹெல்ப் எல்லாம் பண்றேன், அது தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும் என்று சொன்னான். அவனுக்கு தெரியும் தன் தங்கை தனக்கு பிரச்சனை என்றால் எங்கேயும் தன் அடையாளத்தை வெளியிட மாட்டாள் என்று. சரியனா என்றவளுக்கு மனதில் குதூகலம் பிறந்தது. ஏனெனில் பைரவி தினமும் அவள் அக்காவை நினைத்து தவித்து கொண்டிருப்பது தேவிகாவிற்கு தெரியும். எனவே அந்த துயரத்துக்கு ஒரு முடிவினை ஏற்படுத்த நினைத்தாள் அவள். அண்ணா, எனக்கு அவங்க எங்க வருவாங்கன்னு சொல்றீங்களா என்று கெஞ்சலாக கேட்ட தங்கையிடம், அதெல்லாம் முடியாதுடா, அதான் சொல்றேன்ல, அதை சொன்னா எனக்கு பிரச்சனை ஆயிடும், என்னை நம்பி வராங்க, அதனால கண்டிப்பா சொல்ல முடியாது என்று உறுதியாக மறுத்துவிட்டான் அகிலேஷ். அவன் சொல்வதும் நம்பும்படியாகவே இருந்தது. ஏனெனில் தீனா மிகவும் அகிலேஷிற்கு நெருங்கிய நண்பன் இல்லாவிட்டாலும் ஓரளவு பழக்கமானவனே. ஆகையால் கண்டிப்பாக இவனிடம் உதவி கேட்டிருக்க வாய்ப்புகள் உள்ளது.
அதனால் தேவிகாவிற்கு எந்த ஒரு சந்தேகமும் ஏற்படவில்லை. அவளிடம் அப்படி பேசியவன் உடனே அடிக்காத தனது அலைபேசியை காதில் வைத்து, என்னது அப்படியா? சரி, நான் இந்திராவும் தீனாவும் தங்குற அட்ரஸ் எழுதிக்கிறேன், சொல்லுங்க. ஓகேங்க, காலையில் 10 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் அவங்க இங்கே தான் இருக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பத்திரமா இங்கிருந்து அவங்கள அனுப்பிட்டா போதும் என்றபடி ஒரு பேப்பரில் எழுத ஆரம்பித்தான். அப்படியே அந்த பேப்பரை அங்கேயே விட்டுவிட்டு போனில் பேசுவது போல நகர்ந்து விட்டவனை பார்த்தவள் ஓடி சென்று அந்த பேப்பரை பார்க்க அதிலிருந்த அட்ரஸை மனப்பாடம் செய்து கொண்டாள். அதை ஓரக்கண்ணால் பார்த்தவனுக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. இங்கே தன்னை வீழ்த்த சதி நடப்பது தெரியாமல் எப்பொழுதும் போல இருந்து கொண்டிருந்தாள் பைரவி. அன்று முழுவதும் தேவிகாவிற்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. தனது உயிர் தோழியின் ஆசையை நிறைவேற்றி வைக்கப் போகிறாள் அல்லவா? எப்போதடா ஞாயிறு முடியும் என இருந்தது அவளுக்கு. அடுத்த நாள் திங்கள் கிழமை வந்ததும் பள்ளிக்கு கிளம்பி சென்றவள் நேராக சென்று பைரவியை கட்டிக்கொண்டாள். பைரவி, உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். இந்திரா அக்கா கிடைச்சிட்டாங்க. இந்திரா அக்காவும் தீனா அண்ணாவும் புதன்கிழமை இதோ இந்த அட்ரஸ்க்கு வராங்க என்று அவளிடம் அட்ரஸினை எடுத்து நீட்ட வாங்கி அதை படித்து பார்த்தவளுக்கு கண்களில் கண்ணீர் நிற்காமல் வந்தது. என்ன சொல்ற, நிஜமாவா, யார் சொன்னாங்க என்று தடுமாறியபடி பைரவி கேட்க, அகிலேஷ் தன் பெயர் எதிலும் வெளியே வந்துவிடக்கூடாது என்பது போல நடந்து கொண்டது ஞாபகத்திற்கு வந்தது தேவிகாவிற்கு. அவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தவங்க மூலமாக இந்த அட்ரஸ் கிடச்சிது. அவங்க யாருன்னு என்னால் சொல்ல முடியாது, ஆனால் ரொம்ப நம்பிக்கையானவங்க தான். அதுவும் இல்லாமல் 10 to 1 மணி வரைக்கும் தான் இங்கே இருப்பாங்களாம். ஏதோ ஒரு முக்கியமான வேலையாக வந்திருக்காங்க போல என்று சொன்னாள் தேவிகா. உடனே அவளை கட்டி அணைத்து கொண்டவள் thanks D என்று விட்டு அன்று முழுவதும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டாள். இருவரும் பள்ளிக்கு செல்வது போல் கிளம்பி அன்றைய நாளை இந்திராவை சென்று பார்ப்பது என முடிவு எடுத்தனர். ஏனெனில் முத்துலட்சுமிக்கு இன்னும் இந்திராவின் மீது கோபம் குறையவில்லை. அவளை சென்று பார்க்கிறேன் என்றால் கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டார். ஆகையால் இப்படி ஒரு முடிவு எடுத்தனர். புதன்கிழமையும் வந்தது. இருவரும் பள்ளிக்கு கிளம்புவது போல தயாராகி யாருக்கும் தெரியாமல் பார்க்கலாம் என நினைத்து இருக்க, காலையில் தயாராகி முடித்திருந்த தேவிகாவின் முன் வந்து நின்றான் அகிலேஷ். தேவிகா, கிளம்பலாமா? நானே உன்னை ஸ்கூல்ல போய் ட்ராப் பண்றேன் என்று சொன்னவனை அதிர்ச்சியாக பார்த்தாள் தேவிகா. இல்லைனா எப்பவும் நான் தானே போவேன் என்று கேட்க, ஆமா எப்பவும் ஆட்டோவில் தானே போவ, இன்னைக்கு ஒரு நாள் நான் உன்னை விடுறேன் வா என்று சற்று அதிகாரமாகவே அகிலேஷ் சொல்ல எதுவும் பேசாமல் அவன் பின்னால் சென்றாள் தேவிகா. அவளை பள்ளியில் விட்டுவிட்டு தனது இருசக்கர வாகனத்தை அகிலேஷ் உயிர்ப்பிக்க சரியாக அதே நேரம் அகிலேஷிற்கு அழைத்தான் விக்ரம். உன் ஊருக்கு வந்துட்டேன்டா, உன்னோட வீட்டுக்கு வழி தெரியாது, அட்ரஸ் சொல்லு என்று கேட்டவனின் வார்த்தைகளில் நல்ல வேலை செஞ்சடா, ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு போயிருந்தானா நான் என்ன ஆகிறது என்று நினைத்து கொண்ட அகிலேஷ், சரிடா என் ஃப்ரெண்டு கிட்ட நீ இருக்கிற பிளேஸ் சொல்றேன், அவன் வந்து உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுவான் என்று சொல்ல, நானே வந்துடுவேன், எதுக்கு அவங்கள எல்லாம் கஷ்டப்படுத்தணும் என்று சொன்னவனிடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனுக்கு எதுவுமே கஷ்டம் இல்லை, அவன் வருவான், அவன் கூட வந்துடு என்றான் அகிலேஷ். உடனே ஜனாவிற்கு அழைத்த அகிலேஷ், எல்லாம் ரெடியா என்று கேட்க ஜனாவிற்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அகிலேஷ், இதை நம்ம பண்ணிதான் ஆகணுமா என்று பயத்துடன் அவன் கேட்க, எதுவும் ஆகாது, பார்த்துக்கலாம் என்றான் தைரியமாக. அதே நேரம் தேவிகா வருவாள் வருவாள் என காத்திருந்த பைரவி தன் அக்கா 10-லிருந்து 1 மணி வரைதான் இங்கு இருப்பாள் என்று தேவிகா சொன்னது நினைவில் வந்தது. உடனே வேகமாக தன் கையில் இருந்த முகவரியினை தேடி கிளம்ப ஆரம்பித்து விட்டாள் பைரவி. ஒரு வழியாக அந்த முகவரியை கண்டுபிடித்து அந்த வீட்டின் காலிங் பெல்லை அழுத்தினாள் பைரவி. அப்பொழுது அங்கே ஒரு பெண் வந்து கதவை திறந்தார். பார்ப்பதற்கு மிகவும் எளிமையான தோற்றத்துடனும் சாந்தமான முகத்துடனும் நின்றிருந்தவரை யோசனையாக பார்த்த பைரவி, இந்திரா என்று இழுக்க, நீ யாருமா என்றார் அந்த பெண். இந்திராவோட தங்கச்சி என சொல்லவும், அட அட நீயா, உள்ளவா கண்ணம்மா என்று அன்பொழுக அழைத்தவர் அவள் கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்று உட்காரு என்றார் அங்கிருந்த சோஃபாவை காட்டி. இல்லை இந்திரா என்று தயங்கியபடி பைரவி கேட்க, வந்துட்டு இருக்காங்கடா, கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, 10 மணிக்கு டான்னு இருப்பேன்னு சொன்னாங்க, இப்போ 10:45 ஆகுது, இன்னும் வரல, அநேகமாக இன்னும் ஒரு 5 to 10 நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவாங்க என்று அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர் போல அந்த பெண் சொல்ல, பைரவிக்கு தனது அக்காவை பார்க்க போகும் அந்த நிமிடங்களை எண்ணி அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அத்தியாயம் 5. பைரவி அங்கிருந்த தன் அக்காளின் புகைப்படங்களையெல்லாம் ரசித்து பார்த்தபடி அமர்ந்து இருந்தாள். அவளின் முன் வந்து நின்ற அந்த பெண், இந்தம்மா ஜூஸ் கொஞ்சம் குடி என்றபடி ஒரு டம்ளரை நீட்ட, இல்லை எனக்கு வேணாம் என்று சொன்னவளை, இங்க பாரு, மொத மொத எங்க தீனாவையும் இந்திராவையும் பார்க்க வந்திருக்க, ஏதும் சாப்பிடாமையா போவ, குடி என்று சொல்ல தயக்கத்துடன் எடுத்து அருந்த ஆரம்பித்தாள் பைரவி. சரியாக அதே நேரம் ஜனாவுடன் வந்து கொண்டிருந்தான் விக்ரம். அவனிடம் பேசிக்கொண்டு வந்த ஜனா சிறிது நெருக்கமாகவே பேச ஆரம்பித்து விட்டான். அகிலேஷின் நண்பன் என்பதால் விக்ரமும் கண்டுகொள்ளவில்லை. ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்திய ஜனா ஒரு சிகரெட்டினை எடுத்து பத்த வைக்க அமைதியாகவே அமர்ந்து இருந்தான் விக்ரம். என்னங்க ஒரு தம் போடுறீங்களா என்று விக்ரமிடம் ஜனா கேட்க, வேண்டாம் என்பது போல தலையசைத்தான் விக்ரம். ஏன் எங்க ஊர்ல எல்லாம் தம் அடிக்க மாட்டீங்களா என்ன என்று ஜனா கேட்க, இல்ல நான் ஒரே ஒரு பிராண்ட் சிகரெட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் என்று சொன்னான் விக்ரம். அது என்னங்க இப்ப இங்க இருக்கிற இத என்னன்னு ட்ரை பண்ணி பார்க்காம எங்கேயோ இருக்க பிராண்ட் பத்தி பேசுறீங்க, இந்த தம்மை நீங்க அடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க, இதை விட அது பெட்டர் தான் அப்படின்னு. இதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்கன்னா நான் தம் அடிக்கிறதே விட்டுறேன் என்று சொல்ல, இவன் எதுக்கு நம்மை சிகரெட் குடிக்க வைக்க இவ்வளவு போராடுகிறான் என்பது போல இருந்தது விக்ரமிற்கு. இல்ல பரவாயில்ல என்று சொன்னவனிடம், அதான் நான் சொல்றேன்ல குடிச்சிட்டு சொல்லுங்க என மறுபடியும் ஆரம்பித்து விட்டான் ஜனா. இது என்னடா வம்பா இருக்கு என நினைத்து கொண்ட விக்ரம், குடிக்காம என்னை விடமாட்டான் போலையே என்று நினைத்தபடியே வாயில் அந்த சிகரெட்டை வைத்து புகைக்க ஆரம்பிக்க அதை விட்டுவிட மனமே இருக்கவில்லை விக்ரமிற்கு. கிட்டத்தட்ட தன்னையே உணராத போதை நிலைக்கு சென்று விட்டான் விக்ரம். ஹாய் மச்சான், நான் சொன்னது சரிதானா என்று ஜனா கேட்க, ஆம் என்பது போல தலையசைத்தான் விக்ரம். இது கூடவே உனக்கு இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு என்று சொன்னவன் அவனை அழைத்து கொண்டு அகிலேஷ் வாடகைக்கு எடுத்திருந்த முகவரியை நோக்கி சென்றான்.
அங்கே சென்று காலிங் பெல்லை அமுக்கியதும் வந்து கதவை திறந்தாள் அவன் இன்றைய வேலைக்கு என தேர்ந்தெடுத்திருந்த அந்த பெண். என்ன ஆச்சு என்று அவன் கேட்க சக்சஸ் என்பது போல தனது கட்டை விரலை உயர்த்தி காட்டினாள் அவள். உடனே அவளிடம் ஒரு கட்டு பணத்தை கொடுத்தவன் போதையின் தாக்கத்தால் உள்ளே தள்ளாடியபடியே தன் போக்கில் சென்று கொண்டிருந்த விக்ரமை சென்று பிடித்து கொண்டு கிளம்பு என்பது போல அவளிடம் சைகை செய்தான். உடனே அங்கு இருந்த படுக்கை அறைக்கு விக்ரமை அழைத்து சென்றவன் கதவை திறந்து பார்க்க அங்கு இருந்த மெத்தையில் சுயநினைவு இல்லாமல் கிடந்தாள் பைரவி. உடனே மச்சா அங்க பாரு என்று விக்ரமிடம் பைரவியை காண்பிக்க கண்களை விரித்து விரித்து பார்த்தவனுக்கு ஓரளவிற்கு தான் அவளின் முகம் தென்பட்டது. உனக்காக இந்த சர்ப்ரைஸ் தான் அகிலேஷ் சொல்லியிருந்தான், என்ஜாய் என்று சொல்ல, ஏய் அந்த பொண்ணுக்கு ஓகேவாடா, நான் வேணான்னு சொல்கிற பொண்ணுங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் என்று அவ்வளவு போதையிலும் பினாத்திய விக்ரமை நக்கலாக பார்த்தவன், இவ்வளவு போதையில் அவளுக்கு ஓகேவா இல்லையான்னு உன்னால் கண்டுபிடிக்கவா முடியும் என நினைத்து கொண்டே, அவ தொழிலே இதுதான்டா, என்ஜாய் பண்ணுடா என்று விட்டு வெளியேறிவிட்டான். என்றும் விருப்பமில்லாத ஒரு பெண்ணை தொட வேண்டும் என்ற எண்ணமே விக்ரமிற்கு வந்ததில்லை. ஆனால் அவன் உட்கொண்டிருந்த அளவுக்கு அதிகமான போதை அவனை கிறங்கடிக்க பைரவியை நோக்கி சென்றான் விக்ரம். அந்த வீட்டில் இருந்த ஹாலில் சோபாவில் அமர்ந்து கொண்டு இருந்த ஜனா முன் வந்து நின்றான் அகிலேஷ். என்னாச்சு என்று அவன் கேட்க, அவ்வளவுதான் அகிலேஷ், இனி அந்த பைரவியோட திமிர் எங்கேயும் எடுபடாது. இப்பவே ஊர் ஃபுல்லா சொல்லிடலாம், இந்த ஊர்ல ஒரு இடத்துல அவ தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாது என்று சொன்னான் ஜனா. அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும்போதே அறையின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான் விக்ரம். விக்ரம் என்றபடி வந்த அகிலேஷை ஓரக்கண்ணால் பார்த்தவன் மெல்லமாக வந்து சோஃபாவில் அமர்ந்து பின்னே தலையை சாய்த்து கொண்டவன் கண்களை மூடி அசையாமல் இருந்தான். விக்ரம் விக்ரம் என அகிலேஷ் அழைக்க அவனிடம் அசைவு இல்லை. அவன் ஃப்ளாட் ஆயிட்டான் அகிலேஷ், நம்ம பசங்க 2 நாள் வச்சு குடிக்கிற கஞ்சாவை ஒன்னாக்கி ஒரே சிகரெட்டாக கொடுத்துருக்கேன் என்று சொன்னான் ஜனா. அதே நேரம் வாசலில் அகிலேஷ் என்று வீடு அதிரும் வண்ணம் சத்தம் கேட்க அந்த குரல் வந்த திசையை நோக்கி பதட்டத்துடன் திரும்பி பார்த்தனர் ஜனாவும் அகிலேஷும். அங்கே வாசலில் நின்றிருந்த அகிலேஷ் தாய் மற்றும் தேவிகாவை பார்த்து அரண்டு விட்டான் அகிலேஷ். அவனுக்கு இப்போது கூட தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, தான் பைரவியை பழிவாங்க என்று செய்திருக்கிற இந்த விஷயத்தால் தன் குடும்பமே உருக்குலையப் போகிறது என்று. ஆம், அவன் செய்த பாவத்தின் சம்பளத்தை 2 நாட்களில் பெறப்போகிறான். தன் தாயை பார்த்து தடுமாறி நின்றிருந்தவனிடம் வந்தவர் எங்க பைரவி என்று கேட்க தடுமாறியபடி நின்றிருந்தான் அகிலேஷ். அப்பொழுது விக்ரம் வெளியே வந்தபோது திறந்த கதவு அப்படியே இருக்க எதேச்சையாக திரும்பிய தேவிகாவின் கண்களில் மெத்தையில் ஒரு உருவம் போர்வையை போர்த்தி இருப்பது போல தெரிந்தது. அங்கே சென்றவள் பைரவியின் நிலையைக் கண்டு துடித்து விட்டாள். பைரவி என்று கதறியவளை கண்டு அங்கே ஓடிய தனலட்சுமி கண்களை கரித்து கொண்டு வந்தது. தன் மகனால் இந்த பெண்ணிற்கு இந்த நிலைமையா என்று நினைத்தவர் வெளியில் வந்து, யாருடா அந்த பொண்ணை இப்படி பண்ணது என்று அகிலேஷின் சட்டையை பிடித்து உலுக்கியபடி கேட்க, அம்மா நான் எதுவும் பண்ணலமா என்று திக்கி திணறியபடி தடுமாறியவன் விக்ரமை சுட்டிக்காட்ட அவனை அப்பொழுதுதான் பார்த்த தனலட்சுமிக்கு இன்னும் அதிர்வு. டேய், இப்பதான்டா கொஞ்ச நாள் முன்னாடி உங்க அப்பா நம்ம கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தாரு, இவன் பார்க்குற பொண்ணுங்க கூட எல்லாம் பழக்கம் வச்சுக்கிறான் அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கிற ராம்பிரபா அண்ணாவோட ஃப்ரெண்டு சொன்னாரு அப்படின்லாம் புலம்புனாரேடா.
முதல்ல இவன் எப்படி இங்க வந்தான் சொல்லுடா என்று அவன் சட்டையை பிடித்து உலுக்க ஆரம்பித்து விட்டார் தனலட்சுமி. இதுவரை கொஞ்சலாகவும் கெஞ்சலாகவும் மட்டுமே பார்த்திருந்த அன்னையின் இந்த ருத்ர தாண்டவத்தில் அதிர்ந்து விட்டான் அகிலேஷ். தாயின் நடவடிக்கைகளில் பயந்த அகிலேஷ் நடந்த அனைத்து விஷயத்தையும் சொல்லி முடிக்க அவன் மீது கொலை வெறி வந்தது தனலட்சுமிக்கு. நான் உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். உன் தங்கச்சி கிட்ட யாராவது நீ பைரவி கிட்ட நடந்துகிட்ட மாதிரி நடந்துகிட்டு இருந்தா உன் தங்கச்சி அழுதுகிட்டு வந்து நின்னா சந்தோஷப்பட்டிருப்பியா, இல்ல பைரவி செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு வந்து நின்னா சந்தோஷப்பட்டு இருப்பியா என்று தனலட்சுமி கேட்க அவனிடம் அதற்கு பதிலில்லை. அமைதியாக தலையை குனிந்தவாறே நின்றிருந்தான் அகிலேஷ். சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷன், உன்னை பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன் என்றவர் அவன் முகத்தில் கூட முழிக்க விருப்பம் இல்லாமல் பைரவி இருந்த அறையை நோக்கி செல்ல அப்பொழுதுதான் தேவிகா அழுதபடி பைரவியின் உடைமைகளை அவளுக்கு அணிவித்து முடித்திருந்தாள். அம்மா பைரவி என்று தோளில் சாய்ந்து அழுதவளின் தோளை தட்டி கொடுத்தவர் மெல்ல பைரவியை தூக்கி அவளின் கையை எடுத்து தனது தோள் மேல் போட்டு கொண்டவர் தனது வலது பக்கமாக அவளை பிடித்து கொள்ள இடது பக்கமாக தாய் பைரவியை தாங்கியிருந்தது போலவே தாங்கிக் கொண்டாள் தேவிகா. அங்கே ஒரு ஆட்டோவை பிடித்து பைரவியை ஏற்றிக்கொண்டு சென்ற இருவருக்கும் அழுகை நிற்கவில்லை. அதுவும் இவ்வளவு தவறையும் புரிந்துவிட்டு அனைத்து பழியையும் பைரவி மீது போட நினைத்த தனது மகனின் புத்தியைக் கண்டு மனம் வலித்தது அவருக்கு. அகிலேஷ் தீட்டியிருந்த திட்டம் இதுதான். அனைவரையும் அங்கு வரவைத்து பைரவியை கேவலப்படுத்திவிட்டால் யாரும் அவளை நம்ப மாட்டார்கள். ஏற்கனவே விக்ரமும் நம்பும் இடத்தில் இல்லை. பைரவி பள்ளி செல்வதாக பொய் சொல்லிவிட்டு வந்ததால் அவளின் தாய் கூட அவளை நம்பாமல் போக வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. அவளை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு பேர் முன்னிலையில் கேவலப்படுத்த வேண்டும். பின் அனைவரும் சொல்வது உண்மை என தன்னுடைய பாசத்தை உபயோகப்படுத்தி தேவிகாவை நம்ப வைத்து விட்டால் அவளும் பைரவியை விட்டு விலகி விடுவாள் என்ற திட்டத்திலேயே அனைத்தையும் செய்திருந்தனர் ஜனாவும் அகிலேஷும். ஆனால் அவர்களே எதிர்பார்க்காத ஒன்று, பள்ளிக்கு சென்றுவிட்ட தேவிகா பைரவி இன்னும் வராததால் பதட்டமடைந்து விட்டாள். பள்ளியில் சொல்லலாம் என்றாலும் வீட்டிற்கு தெரியாமல் விடுமுறை எடுத்துக்கொண்டு செல்கிறோம் என்று எப்படி பள்ளி ஆசிரியர்களிடம் சொல்ல முடியும்? எப்படி அவளிடம் செல்வது என தெரியாமல் வயிறு வலி என அழ ஆரம்பித்து விட்டாள். பிறகு தேவிகாவின் வீட்டிலிருந்து அவளது அன்னையை அழைத்து இருந்தனர் பள்ளியில் இருந்தவர்கள். தன் அன்னையுடன் வீட்டிற்கு கிளம்புவது போல பள்ளியிலிருந்து கிளம்பி வெளியே வந்தவள் அழுதபடி அனைத்தையும் சொல்ல ஆரம்பித்து சொல்லியும் முடித்து விட்டாள். தன் மகன் பேசியதை வைத்துதான் பைரவி அங்கு சென்று இருக்கிறாள் என்றாலும் அவருக்கே இவள் சொல்வதையெல்லாம் முன்பின் முரணாக தோன்றியது. எதையும் அலசி ஆராய தெரியாத வயதில் ஆபத்தில் சென்று மாட்டிக்கொண்டாளோ என்று தவித்தபடி இங்கே வந்தபோது தான் வாசலின் அருகே சென்றதுமே ஜனாவும் அகிலேஷும் வன்மமாக பேசிக்கொள்வது கேட்டது. இதை யாரிடமும் சொன்னால் கூட இப்படியெல்லாமா நடக்கும் என்று யோசிப்பார்கள். ஆனால் தன் மகனே இப்படியா என்று நினைத்து தவித்து விட்டார் தனலட்சுமி. பைரவிக்கு முழிப்பு வந்து ஆன்ட்டி என்று தனலட்சுமியை அழைக்க, ஒன்னும் இல்லடா, மயக்கம் போட்டுட்ட, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் என்று அன்பாக அவளது தலையை வருடியபடி சொன்னார் தனலட்சுமி.
பைரவியின் வீட்டிற்கு செல்ல அங்கே முத்துலட்சுமி இருந்தார். மதிய நேரத்திலேயே தேவிகா மற்றும் அவள் அன்னையுடன் வந்து சோர்வாக இறங்கிய மகளை பதட்டத்துடன் பார்த்தபடி வந்தார். அவரிடம், பைரவிக்கு உடம்பு முடியல, ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வந்தது, உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாம், லைன் கிடைக்கல, அதான் நான் கூட்டிட்டு வந்தேன் என்று சொல்ல, அப்படியா, என்னாச்சு என்று முத்தலட்சுமி கேட்க ஒரு கணம் தடுமாறியவர், சரியா சாப்பிடாம இருந்ததனால மயக்கம் போட்டுட்டா என்று சொல்ல, ஏன் பைரவி இப்படி பண்ற என்று அவளிடம் ஆதங்கமாக கேட்டவர் வந்து மகளை தாங்கிக் கொண்டார். ஆனால் வீட்டுக்கு சென்ற அன்பு செல்வி சிறிது நேரத்திலேயே தன்னை பற்ற வைத்து கொண்டார். அம்மா என்று அலறியபடி வந்த மகளிடம் அந்த எரியும் நெருப்பிலும் அவனை சுமந்த என் உடம்பு இருக்கக்கூடாது என்று கதறிக்கொண்டே சாய்ந்தவரை பார்த்து திக்பிரமை பிடித்தவள் போல மயங்கி விழுந்தாள் தேவிகா. அன்று அதிர்ச்சியில் சுயநினைவு இல்லாமல் போனவள்தான் இன்னும் எழவில்லை. அனைத்தையும் சொல்லி முடித்தவன், பொண்ணுங்களோட பாவம் பொல்லாததுடா, இது தெரியாம நிறைய பேர் அவங்க இஷ்டத்துக்கு தப்பு பண்றாங்க, அதில் நானும் ஒருத்தன். ஆனால் அந்த பாவம் அமைதியாக இருந்தாலும் திருப்பி தாக்குறப்ப அதோட வலி ரொம்ப கொடுமைடா. இப்போ கூட எனக்கு பைரவியை பற்றி எதுவும் தெரியாது. அவங்க ஊர்லேயே இல்லைன்னு சொன்னாங்க. நாங்களும் தேவிகாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்துட்டோம். நான் அவளை காண்டாக்ட் பண்ணவே விரும்பலை. ஆனால் இந்திராவோட குழந்தை அவங்க கிட்ட வளருதுன்னு மட்டும் அப்பா மூலம் கேள்விப்பட்டேன். ஆனால் நீயா அது இந்திரா மூலமாக பிறந்ததாக இருந்தாலும் உன் குழந்தை அப்படின்னு உறுதியாக பேசும்போது தான் எனக்கு நீ உன்னோட குழந்தைய தான் பார்த்துருப்பியோன்னு புரியுது என்று வலியை கண்களில் தேக்கி சொன்னவனை வெறுப்பாக பார்த்து கொண்டு நின்றிருந்தான் விக்ரம் சக்கரவர்த்தி. என்னை பார்த்தாவே வெறுப்பாக இருக்குல்லடா. கண்டிப்பாக இருக்கும். எவ்வளவு கேவலமாலாம் நான் யோசித்தேன் தெரியுமா? உனக்கும் அவளுக்கும் தொடர்பு ஏற்கனவே இருக்கிற மாதிரியெல்லாம் மெசேஜ் ஏற்கனவே கிரியேட் பண்ணி காசு கொடுத்து என்னென்னவோ பண்ணி பக்காவாக பிளான் பண்ணோம். எதனால் தெரியுமா? பைரவிக்கும் உனக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு ஊருக்குள்ளே அவளை கேவலப்படுத்த. ஆனால் உண்மையில் என்ன நடந்துச்சுன்னா, நான் கேவலப்பட்டு நின்னேன். எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. என் தங்கச்சி இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டா என்று கண்களை இறுக மூடியவனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஆனாலும் அவனை பார்த்த விக்ரம் சக்கரவர்த்திக்கு இரக்கம் தோன்றாமல் வெறுப்பே மிஞ்சியது.